அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வர, அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குற்றம் குறை நீங்கி குதூகலம் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். குற்றம் குறை நீங்கி குதூகலம் வரும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சுக்கலாம். சில பிரச்சனைகள், தடங்கல்கள், உங்கள்கிட்ட நெகட்டிவ் சூழலில் இப்போ உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை ஆஃபீஸில் சரியில்லாத சூழல் இருக்கிறது, எல்லாமே நீங்கி குதூகலம் வரக்கூடிய காலமாக இருக்குது. அது கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டாக்க ஈஸியாக கிடைக்கும். இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டு அடையிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதம் துலா லக்னம் துளாராசி அன்புள்ளங்கள் இஷ்டப்பட்டு தான் கஷ்டப்படுவீங்க. அது சந்தோஷத்தை தான் ஏற்படுத்தும். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் அந்த பலனை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான அந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அது ஒரு ஃபியூ டேஸ், டூ டேஸ் தான் இருக்கார். டுவெண்ட்டி ஒன் எயிட் வரைக்கும். டுவெண்ட்டி ஒன் எயிட் அன்றே மாறிடுறார். இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அடுத்து பத்தாம் இடம் வந்துடுறார். ஆனால் எட்டாம் இடத்ததிபதி ஒன்பதுல பத்தில் இருக்கிறப்ப சோம்பேறித்தனம், அலட்சியம், செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தது செய்யாமல் விடுறது, வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், கஷ்டங்கள் இப்படிலாம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒன்பதாம் இடத்ததிபதியான புதன் பத்தில் இருக்கிறப்ப அது தர்ம கர்மாதிபதி யோகம் பாதிக்கு மேலே வெளிப்படும். உங்களை அறியாமல் பண்ணுவீங்க. உடம்பு முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலை ரொம்ப கஷ்டம், நம்மளுக்கு ஒத்து வரலை அப்படின்லாம் இருந்தாலும் சாதிக்கிற மாதிரி அந்த புதன் பண்ணுறார். சுக்கிரனும் அந்த கெப்பாசிட்டி வரும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல அந்த சுக்கிரன் எது வரைக்கும் இருப்பார் அப்படின்னா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்புறம் பத் பதினோராம் இடம். ஆக்சுவலாக ஒன்பதுல இருக்கிறவர் பத்து பதினொன்று இந்த மூணு பாவகங்களுக்கு அவர் பயணிக்கிறப்ப சில பயம், குழப்பங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி கிடைக்குமா, வேலையை நல்லபடியாக முடிச்சிருவோமா, லாபம் கிடைக்குமா, இப்படிலாம் ஒரு குழப்பம், ஒரு ஒரு பயம் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி அந்த பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் பாவகங்களுக்கு ஆட்சி உச்சமாக அப்படி ஒரு திருப்தியை கொடுக்கறதுக்கு அவர் பயணிக்கிறார். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் முப்பது எட்டுக்கு அப்புறம். அப்போ ஒரு டென் டேஸ் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்துல பாதிக்கு மேல வெளிப்படும்னு நீங்க பாட்டுக்கு அந்த வேலையை செஞ்சிருப்பீங்க. அந்த இந்த பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ பார்த்தீங்கன்னாக்க சிம்மத்திலிருந்து ஆட்சிக்கு வந்துடுறாரு. ஆக சிம்மத்துக்கு வர்றது லாபத்தை கொடுக்கும். அடுத்து கன்னிக்கு வர்றது அப்படி ஒரு திருப்தி, பூர்வ பாக்கியம் நல்ல வேலை பார்க்கும். அதனாலதான் குற்றம் குறை நீங்கி குதூகலம் வரும் நேரம்னு அது அதுவா நீங்கும். அதுக்கு நீங்க மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் இதெல்லாம் வலுக்குது. பன்னிரெண்டாம் இடமும் கடைசியா வலுக்குது. புதன் பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கார், ஒன்பதாம் இடத்ததிபதி. அப்படி ஒரு திருப்தி, அப்படி திருப்தியின் உச்சத்திற்கு போவீங்க. அந்த குதூகலத்துல இருக்க முடியும். அதனால கண்டிப்பா மெடிடேட் பண்ணிக்கணும். என்ன நாலு ஐந்து கூடிய அந்த செவ்வாய் வக்ரம் பெற்று போயிருக்கிறது கொஞ்சம் சுமார். நீங்க நினைச்சா அது கிடைக்காது, பயந்துக்கிட்டே செய்வீங்க, கிடைக்கும். மற்றவங்கள்ட்ட உள்ள குற்ற குறைகளை பார்க்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாலு ஐந்து கூடையும் ஆறில் இருக்கிறப்ப மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை விட கெட்டது உங்கள் கண்ணுக்கு அதிகம் படும். அதை பண்ணீங்கன்னா வம்பு. அண்டு ஐந்தாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது. புத்தியில ஒரு வித்தியாசமாக செய்யணும், ஏதாவது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்லாம் தோணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த ஐந்து பதினொன்று பதினோராம் இடத்துல கேது, பத்துன்னு சொல்லியிருக்கேன் தவறா, பதினொன்னுல கேது இருக்கிறது அபரிமிதமான லாபத்தை கொடுத்துரும் மெடிடேட் பண்ணீங்கன்னா. இல்லாட்டி அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி ஆயிடும். ரிஸ்க் எடுக்கணும், சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவீங்கன்னு.
அது ஜாலி இருக்கும். கஷ்டம்தான் இருந்தாலும் ஜாலிங்க, வேற வழி இல்லைங்க அப்படிங்கிற ஒரு தன்மையும் இருக்கு. செய்கிறப்பயே ஒரு இனம் புரியாத ஜாலி. ஏன்னா பிடிச்ச விஷயத்தை செய்கிறப்ப ஜாலியாக இருக்கும். தூக்கம் கெட்டாலும் பிரச்சனையாக இருந்தாலும் அது திருப்தியை கொடுக்கும் உங்களுக்கு. அந்த குரு பகவான் உங்க லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன். உங்க லக்னம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன், அவனே எட்டாம் இடத்ததிபதியாகவும் போறான். அதுவே கொஞ்சம் உங்களுக்கு டிராபேக். இதுல குருவும் ஆறாம் இடத்ததிபதியா போறான். ஆக சுப கோள்கள் ரெண்டு பேருமே மறைவு ஸ்தானங்களுக்கு உங்களுக்கு பயணிக்கிறதால ஒரு ஒரு மற்றவங்க சூழல்கிட்ட ஒரு விழிப்புணர்வோட பய பயணிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால தான் ஒரு எஃபெக்டிவ் பிஸ்னஸ் மேனாக இருப்பீங்க. ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் ஒன்று ஒன்றையும் அனுசரிக்கிறது, அப்சர்வ் பண்ணுறது, இதனால் ஒரு நல்ல நீதிபதியாகும். மற்றவர்களை எடை போடக்கூடிய தன்மையும் இந்த துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ சுக்கிரன் புதன் இது எல்லாமே ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு அந்த பாவகங்கள் எல்லாமே கொஞ்சம் ஓரளவு நல்ல பாவம். பன்னிரெண்டாம் பாவம் நல்ல பாவமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலாக பன்னிரெண்டாம் இடத்ததிபதி அவரே ஒன்பதாம் இடத்ததிபதியாக போகிறதால துலா லக்னத்துக்கு அது நல்லது. அதனால தான் ஆன்மீக ரீதியாக அவங்களுக்கு அந்த மிராக்கல்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். அந்த துலா ராசிக்கே ஜென்ரலாகவே கிடைக்கும். மற்றவங்களுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணாதான் அந்த ஒரு சில மிராக்கிள்ஸை பார்க்குற மாதிரி, உடம்புல அதிர்வை உணர்ற மாதிரி, தியானம் கைகூடுறதெல்லாம் கிடைக்கும். அதில் குறிப்பாக சுவாதி நட்சத்திரத்துக்கு வெரி ஷார்ட்டாக கிடைக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப லேட்டாக கிடைக்கும். துலா ராசிக்கு ஓரளவு ஈஸியாக கிடைச்சிரும். அதுலேயும் குறிப்பாக சுவாதி நட்சத்திரத்துக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ஆட்சி உச்சமாக இருக்கிறப்ப ஆச்சரியங்களை பார்ப்பீங்க. ஏன்னா பதினோராம் இடத்ததிபதியான சூரியனும் ஆட்சியாக இருப்பது அபரிமிதமான லாபம், பெரிய லாபம். மூத்தவங்க, பெரியவங்க, அதிகாரிகள் வழியாக நன்மைகள் உங்களுக்கு அப்படி இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து பேராசையோடு செஞ்சீங்க, அது பாதகமாக போயிடும். பெரியவங்களை ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, take it take it for கிராண்டட்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டு பர்மிஷன் கேட்காம நம்மளா இஷ்டத்துக்கு பண்ணுறது அப்படி பண்ணீங்கன்னா வம்பு தான். ஒரு ஒரு செய்ய போகிறப்ப சொல்லிக்கணும் ஒரு ஃபார்மல். ஏன்னா மேலே உள்ள அதிகாரி அதை பார்ப்பாங்க. ஏன்னா நம்மள்ட்ட ஒரு ஒரு கன்சல்ட் பண்ணல, ஒரு அப்ரூவல் வாங்கலை, அலட்சியமாக அவன்பாட்டு பண்ணுறாங்கிற தன்மை வந்துச்சுன்னா அது பாதகமாக போயிடும். ஏன்னா உங்களுக்கு சரராசி சரலக்னம் துலாம்ங்கிறது, சரத்திற்கு பாதகம் என்னென்னா பதினோராம் இடம். ஆக பதினோராம் இடத்ததிபதியான சூரியன் ஆட்சியாக பாதகாதிபதி வலுத்து இருக்கிறப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக உங்களுக்கு மேல் உள்ளவர்கள், வயதில் பெரியவர்கள், அதிகாரத்தில் பெரியவர்கள், பணத்தில் பவர் எல்லாத்துலேயும் பெரிய ஆளுங்கள்ட்ட கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. பதினேழுக்கு அப்புறம் அவர் பன்னிரெண்டாம் இடம் வர்றது கொஞ்சம் சுமாராக இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கணும். வந்த லாபத்தை கெடுத்துக்காமல் சேமிச்சுக்கணும். சுப விரயங்களாக பண்ணிடணும். ஏன்னா புதன் அங்கே ஆட்சி உச்சமாக வந்துடுறாருல பதினஞ்சு ஒன்பதுலேயே. அப்போ நிபுணத்துவமாக இந்த செலவுகளை விட நல்ல செலவுகள், சுப செலவுகள், இன் ஃபியூச்சர் பெனிஃபிட் அடையிறது, இல்லை நிறைய புண்ணியங்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு நோபல் காசுக்காக செலவு பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக செய்கிற மாதிரிலாம் பண்ணிக்கணும். அப்போ தான். இல்லாட்டி இந்த ஆறில் இருக்கிற சனி பகவான் ரொம்ப அலட்சியமாக அசட்டையாக பார்த்துக்கோ, நம்மளால் முடியாத ஆல்ரெடி பண்ணியிருக்கோம், அதான் டேக் it for கிராண்டட்னு நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்ணிக்கக்கூடாது. ஒரு ஒரு அடக்கி வாசிச்சுட்டு சூழலுக்கு ஏற்றபடி நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த நம்ம ஒரு டம்மி பீஸுங்கிற தன்மை வந்துடும். எல்லாம் கடவுள் செயல்பா, நம்ம தான் எல்லாம் செய்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது மாயை, அதுவாக நடக்குது அவன் அருளால். நம்ம ஒரு கருவி, அப்படியே நம்மளை இயக்கிறதும் நம்ம புத்தியை தூண்டுவதும் செயலில் இறங்கி செயல்பட வைப்பதும் அவன்தான் அப்படிங்கிற ஒரு தன்மை உங்களுக்கு வந்துடும். அது கண்டிப்பாக மெடிடேட் பண்ணாதான் வரும். மெடிடேட் பண்ணுறப்பயே நம்மள்கிட்ட உள்ள குற்றம் குறை நீங்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி உச்சமாக போகிறார். நல்ல பாவகத்தில் அவர் பயணிக்கிறார். பத்து பதினொன்று பன்னிரெண்டு பத்தாம் பாவங்கிறப்ப நல்லது. அந்தஸ்து, மரியாதை, தொழில், வேலை ரீதியாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் தர்ம கர்மாதிபதி யோகம் பாதிக்கு மேலே வெளிப்படும் தானே. அடுத்து ஒன்பதாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப அந்த நிபுணத்துவத்தோட லாபம் வெளிப்படும். நீங்கள் செஞ்சீங்கன்னா லிமிட்டெட் நாலேஜ், லிமிட்டெட் ஸ்கில்லை வச்சு தான் பண்ணுவீங்க. மெடிடேட் பண்ணுற பண்ணுறப்ப மிராக்கிள் ஏற்படும். எல்லாம் ஆச்சரியமாக பார்ப்பாங்களே, என்னைய பண்ணுறான் அவன், மேஜிக் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியங்கள் வரும். அடுத்து அவர் பன்னிரெண்டாம் இடம் வர்றப்ப அவர் சொந்த வீடு அங்கே ஆட்சி உச்சமாக இருக்கிறப்ப மாபெரும் திருப்தி. அதனால் சரண்டர் ஆயிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட உள்ள குற்றம் குறைகள் மட்டுமல்ல, சூழல், மற்றவங்க எல்லாத்தையும் உள்ள குற்றம் குறைகள் நீங்கி அப்படி ஒரு சூப்பர் இது கிடைக்கும். இல்லை நீங்கள் ஒரு அப்பாட்டக்கர்னு நினச்சிக்கிட்டு திட்டமிட்டு அடித்து தூக்கணும்னு செஞ்சீங்கன்னா சனி பகவானும் சூரியனும் கெடுத்துட்டுறாங்க. சனி பகவான் டோட்டலாக டேமேஜ் பண்ணிடுவார். நீங்கள் ஒரு பெரிய அப்பாட்டக்கர்னு நினச்சிட்டு செஞ்சீங்கன்னா சூரியன் சரியான அடியை கொடுப்பார், பாதகத்தை கொடுப்பார். ஏன்னா மேலே உள்ளவங்க அடித்தா கீழே உள்ளவங்க பிரச்சனை பண்ணால் கூட சமாளிக்கலாம். மேலே உள்ளவங்கன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஆச்சரியங்களை பார்ப்பீங்க, குதூகலத்தை அனுபவிக்க முடியும். மெடிடேட் பண்ணலன்னா தான் சிக்கல் வரும். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி ஆறில் மறையிறதும் தப்பு, அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான், அப்புறம் எப்படி அதிர்ஷ்டம் கிடைக்கும்? மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா சூப்பராக அது அப்படியே மாறிடும்.
ஆச்சரியங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த கேது பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆராய்ச்சியை கொடுத்து குழப்பத்தை கொடுத்து லாபத்தை கெடுக்கிற மாதிரி பண்ணாமல் ஒரு ஞானி போல யோகி போல பெரிய ஆராய்ச்சிலாம் கிடையாது. எல்லாம் கடவுள் கடவுள் பார்த்துக்குவார், அவரு தானே இந்த வாய்ப்பை கொடுக்குறாரு, அப்படியே செய்வோம், அப்படியே அப்படியே சரண்டரி. பெரிய பெரிய யோகிகள் ஞானிகள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா சரண்டரிங் தான் பெஸ்ட்டுங்கிறாங்க. அதாவது சரணாகதி தத்துவம், எல்லாம் அவன் செயல், அவன் நடத்துகிறான் அப்படின்னு பண்ணுறப்ப தான் நல்லா இருக்கும். குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்தகுதி ஒன்பதில் இருக்கிறது, பத்தில் இருக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் எதிர்பாராமல் எதிர்பாலினர் வகையில் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது தவறுகள், மரியாதை குறைவான விஷயங்கள் பண்ணிடுறது, இதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதெல்லாம் நீங்கணும். இந்த குற்றம் குறையெல்லாம் நீங்கி குதூகலம் வரணும்னா மெடிடேட் பண்ணிக்கணும். அது கண்டிப்பாக கிடைக்கும். மெடிடேட் பண்ணல அப்படின்னாக்கா வம்பு. இந்த சுக்கிரன் சிக்கல் பண்ணிடுவார். உங்களுக்கு பேராசையாக செயல்பட வைக்கிறது, அழகு கவர்ச்சி சுகத்தில் மயங்கிறது, இப்படி பண்ணி கெடுத்து விட்டுருவார். ஏன்னா ஐந்து குடையவனும் வக்ரம் பெற்று போய் குடியாடுற போல பிஹேவ் பண்ண வைக்கிறாரா, அண்டு ஒன்பது குடையவனும் பன்னிரெண்டுல இருக்கார். அப்படியே சுகமா அப்படியே லெத்தார்ஜிக்காக ஏதாவது பண்ணி மாட்டிக்குவீங்க. இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது எல்லாமே பாசிட்டிவாக மாறி அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், மற்றவங்களுக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லதுன்னு ஏற்படும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.